வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம கொழுப்பு கல்லீரல் அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கல்லீரலில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுனாலும் சரிதான், முதல்ல கல்லீரலில் இருக்கக்கூடிய அந்த நச்சு கழிவுகளை வெளியேற்றிட்டு அதுக்கப்புறமா எந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் அதுக்கான ஒரு தீர்வு நாடுவது ரொம்பவே நல்லது. சொல்லப்போனால் மஞ்சள் காமாலை பிரச்சனை வரலாம், ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி அந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம், கல்லீரல் வீக்கம் ஏற்படலாம், கல்லீரலில் வந்து ஃபைப்ராசிஸ் ஏற்படலாம், இந்த மாதிரி ஃபேட்டி லிவர் ஏற்படலாம். இது எல்லாத்துக்குமே நம்ம முதல்ல கல்லீரலில் இந்த நச்சு கழிவை வெளியேற்றணும். அது எப்படி நம்ம இயற்கை முறையில் வெறும் 3 நாளில் கல்லீரலை டீடாக்சிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். அதை போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு முதல்ல கல்லீரல் கழிவை வெளியேற்றிட்டு அதுக்கப்புறமா கல்லீரலில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கான ஒரு மருந்து நம்ம பார்ப்போம். இன்றைக்கி நம்ம ஃபேட்டி லிவர் நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. இது வந்து பெரியவர்களை தான் பாதிக்கும், குழந்தைகளை பாதிக்கும் அப்படிங்கிறது கிடையாது. சின்ன வயசுலேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை, கல்லீரலை சுற்றி கொழுப்புகள் படிந்திருக்கும். அதுக்கு காரணம் நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்யாமல் இருக்கிறது, சரியான அளவு உணவு எடுத்துக்காமல் இருக்குது. அதை எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம்.
இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த மருதாணி இலை. கண்டிப்பாக நிறைய பேர் வீடுகளில் இது நம்ம வளர்க்கக்கூடிய ஒன்று தான். இந்த மாதிரி மருதாணி இலை இதை நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த சிறுநீர் வரக்கூடிய வழிப்பாதையில் நோய் தொற்று இருந்ததுன்னா அது உங்களுக்கு சரியாகும். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி அவங்களுக்கு சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். அந்த மாதிரியான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சரியாகும். பெரும்பாலும் இந்த மருதாணி இலை வந்து நம்ம கைகளில் அரைச்சி வைக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்துவோம். உள்ள உணவாக எடுத்துகிட்டு வரும்பொழுதும் சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்க முடியும். நிறைய பேர் இப்போ வேலை பழுவினால அவங்க சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நான் ரொம்ப டெப்ரெஷனில் இருக்கேன், மன அழுத்தமாக இருக்கேன் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மருதாணி இலையை அரைச்சி உங்களுடைய உள்ளங்கையில் அழகான ஒரு டிசைனில் தான் வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக அந்த மன அழுத்தம் பிரச்சனையிலேருந்து நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். அதனால தான் முன்னோர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு 2 முறை கண்டிப்பாக வந்து அவங்க மருதாணி வந்து அரைச்சி வைப்பாங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே அவங்க வைப்பாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி கொழுப்பு கல்லீரல் அதை சரி பண்ணுறதுக்கு இந்த மருதாணி இலையை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் மருதாணி எடுத்துக்கோங்க. கிராம் கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 கிராம் அளவுக்கு உங்களுக்கு வரும். இந்த மாதிரி இலையாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா, ஒருவேளை இலை கிடைக்கல, பொடி தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. 4 கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் 100 ml அளவுக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கிற இந்த மருதாணி இலை இதை நம்ம சேர்த்துடலாம். இது நல்லா நமக்கு கொதிக்கணும். கிட்டத்தட்ட இந்த 100 ml வந்து 30 ml குறையணும். அந்த அளவுக்கு நம்ம இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நிறம் மாறி வரும். இன்னும் கொஞ்சம் நமக்கு வற்றணும். 30 ml வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நமக்கு வற்ற வேண்டியது இருக்குது. இதை நம்ம இப்போது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த டிகாக்ஷன் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிட்டு. இதை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடாலாம் நீங்கள் குடிக்கக்கூடாது. சூடு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு பிறகு நீங்கள் குடிக்கலாம். காலையில் நீங்கள் எடுத்துக்கலாம், அப்படி இல்லை மதிய வேளை, அப்படி இல்லைன்னா இரவு நேரம். எப்போ எடுத்தீங்க அப்படின்னாலும் இதை எடுத்ததுக்கு பிறகு 1 மணி நேரம் எதுவுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது. அப்போது சாப்பிடுவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பதாக நீங்கள் எடுத்துக்கோங்க. தொடர்ச்சியாக ஒரு 21 நாட்கள் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. 100% வந்து உங்களுக்கு அந்த கல்லீரலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு வந்து அப்படியே மெழுகு மாதிரி உங்களுக்கு உருகிரும். அந்த அளவுக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது இந்த மருதாணி இலை. இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த கோவைக்காய். கோவைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, கோவைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய நன்மைகளை தரக்கூடியது. இதில் நார்ச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கும் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் மிக முக்கிய பங்கு வகிக்கு. இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் கல்லீரல், மண்ணீரல் இதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுவதற்கு இந்த கோவைக்காய் மட்டும் இல்லாமல் இதோட இலையும் ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்கு. உங்களுக்கு இலை கிடைச்சிது அப்படின்னா இந்த இலையை பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா இந்த கோவைக்காயை நீங்கள் சமையலில் பயன்படுத்தலாம். குழம்பு வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லை பொரியல் அந்த மாதிரி கூட்டு அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம இந்த கல்லீரலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு அதை சரி பண்ணுவதற்கு இதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாதிரி கோவைக்காய் கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை கழுவி நல்லா சுத்தப்படுத்திட்டு நல்லா அரைச்சி நீங்கள் ஜூஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஜூஸ் கிட்டத்தட்ட ஒரு 2 டீஸ்பூன் அளவு 10 ml அளவு நீங்கள் குடிக்கணும். இது தொடர்ச்சியாக ஒரு வாரம் நீங்கள் குடிச்சு பார்த்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் இதை நீங்கள் குடிக்கலாம். கரெக்டாக 10 ml நீங்கள் குடிங்க. இலை எடுத்தீங்க அப்படின்னாலும் அந்த இலையும் நீங்கள் அரைச்சி அதுலேருந்து ஜூஸ் வந்து 10 ml தான் நீங்கள் எடுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு இலை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டு பாருங்கள், ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கும். அந்த பொடி, இலை பொடி, இந்த கோவைக்காயோட இலை பொடியை வந்து அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவும் நீங்கள்
எடுத்துக்கோங்க. 4 கிராம் அளவு பொடி வரும். அதை ஒரு கிளாஸ் அளவு தண்ணீரில் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இந்த மெத்தட் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். பொதுவாகவே உடல் உள்ளுறுப்புகளில் எந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னாலும் அதனுடைய பணிகள் வந்து கொஞ்சம் தடைபட தான் செய்யும். அதாவது இப்போ கல்லீரலில் பிரச்சனை ஏற்பட்டது அப்படின்னா கல்லீரலுடைய பணிகள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு தடைப்படும். மண்ணீரல் இருந்தது அப்படின்னாலும் சரிதான், அப்படி இல்லை பித்தப்பையாக இருந்தாலும் சரிதான், எதில் பாதிப்பு இருந்தாலும் சரிதான், அதனுடைய பணிகள் வந்து கொஞ்சம் தாமதமாக நடைபெற மாதிரி இருக்கும். அதனால் இன்றைக்கி நம்ம அந்த கொழுப்பு கல்லீரல் நமக்கு இருக்கிறதுனால கல்லீரலுடைய செயல்பாடு கொஞ்சம் தடைபடும். அந்த கல்லீரலுடைய செயல்பாட்டு திறனை அதிகரிக்கிறதுக்கு ஒரு டானிக் மாதிரி நம்ம செய்ய போகிறோம். அந்த டானிக் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அந்த டானிக் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா, அதாவது குடிச்சிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த கல்லீரலுடைய பணி வந்து ஒழுங்காக நடந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கொழுப்பு படிஞ்சிருக்கிறது உங்களுக்கு கரைஞ்ச வெளியில் வரும். அது என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போது அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த பீட்ரூட்டு. சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுலேருந்து ரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி பண்ணுறதுலேருந்து நிறைய நன்மைகளை உங்களுக்கு இந்த பீட்ரூட் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பீட்ரூட்டை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அதுதான் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்று. இந்த மாதிரி நீங்கள் பீட்ரூட் வாங்கிக்கோங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு தேவையானது வந்து ஒரு 30 கிராம்லேருந்து 50 கிராம் அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படும். நல்லா நீங்கள் தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது மட்டுமே நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கூட நம்ம அடுத்ததாக எடுத்துக்க போகிறது இந்த ஆலிவ் ஆயில் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆலிவ் ஆயில் எடுத்துக்கோங்க. ஸ்கின்னுக்கோ அப்படி இல்லை ஹேருக்கோ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஆலிவ் ஆயில் எடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா விர்ஜினாக இருக்கக்கூடிய ஆலிவ் ஆயிலும் உங்களுக்கு தேவைப்படாது. நார்மலாக நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆலிவ் ஆயில் இது நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு 4லிருந்து 5 ml உங்களுக்கு வரும். இதை நம்ம சேர்த்தாச்சு. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது இந்த லெமன் ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுவும் உங்களுக்கு 4லிருந்து 5 ml அளவுக்கு உங்களுக்கு வரும். உங்களுக்கு இந்த மாதிரி எடுத்துக்க முடியல அப்படின்னா இதுக்கு அல்டர்னேட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த மெத்தட் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட் ரிசல்ட் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இதே நம்ம சேர்த்தாச்சு.
இதை நல்லா நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் எடுக்கணும். காலையில் ஒரு 11 மணி அந்த மாதிரி நீங்கள் எடுக்கலாம். காலை உணவு சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரங்கள் கழித்து நீங்கள் இதை சாப்பிட்டு வரலாம். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த லிவர் ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற ஒரு டானிக் அப்படின்னு தான் நம்ம இதை சொல்லணும். அப்படி உங்களுக்கு நல்லாவே சூப்பர் ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். எப்படி உங்களுக்கு குடிக்க முடியலை அப்படின்னா நீங்கள் பீட்ரூட்டை மட்டும் தனியாக நீங்கள் ஜூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பீட்ரூட் ஜூஸை மட்டும் நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்து குடிக்கணும். நீங்கள் தினமும் பீட்ரூட் ஜூஸ் மட்டும் குடிக்கக்கூடாது. அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த லெமன் ஜூஸ் மட்டும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு 30 ml உங்களுக்கு கிடைக்கும். 250 ml தண்ணீரில் அந்த 30 ml lemon ஜூஸை மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வரலாம். காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி பீட்ரூட் ஜூஸ் மட்டும் குடிக்கிறீங்க அப்படின்னா அதுவும் நீங்கள் வெறும் வயிற்றில் எடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த லிவரோட ஃபங்க்ஷன் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மெத்தடும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. லிவர் ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான்ட்டு இல்லாமல் அந்த கொழுப்பு கல்லீரலும் உங்களுக்கு சரியாகும் இந்த மெத்தட் மூலமாக. அவ்வளோதான். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.